பெரியார் சொல்றாரு, ஒரு கொள்கையை குறித்து பேசுவதற்கு ஜீவாவிடம் நீங்கள் அதனை ஒப்படைத்து விட்டீர்கள் என்றால் அதை நேருக்கு நேர் எதிர்க்கிற ஒரு தோழனை, 10 தோழனை அவர் எதிரிலே உட்கார வைத்தால் வாழ்நாள் முழுவதும் அதனை எதிர்க்க வேண்டும் என்று பிறந்தவனாகவே அவன் இருந்தாலும் ஜீவா பேசி முடிக்கிற பொழுது அந்த கொள்கையை அந்த 10 பேரும் ஏற்றுக்கொண்டு விடுவான். அப்படி பேசுகிற ஆற்றலுடைய அறிஞன் ஜீவாங்கிறார் பெரியார். அது எதுக்கு சொன்னார்னு உங்களுக்கு எல்லாம் புரியாது. மற்ற அவர்கிட்ட இருந்தவன் பூரா கூமுட்டைங்கிறத இப்படி சொல்லியிருக்கார். மற்ற பயா பூரா மற்றவன் பூரா பேசுனா நாட்டை கெடுத்துருவான், இவன் ஒருத்தன் தான் நாட்டை. அதானே மகேந்திரன், பெரிய மனுஷங்க சொன்னா அதுல பின்னால் ஒரு விஷயம். இலங்கைக்கு போறார் கேஜே பிள்ளைங்கிற பேர்ல தலைமறை வாழ்க்கை நேரத்தில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து கூட்டு போயிடுறாங்க இலங்கைக்கு. அங்க போய் எங்க தமிழ் பேசியிருக்காரு தெரியுமா இவரு? முழுமையாக சிங்களர்கள் வாழுகிற பாலி பகுதியில போய் இவர் தமிழ் பேசுறாரு. பொன்னம்புரான்னு ஒரு சிங்களவன் அந்த பேச்ச 2.5 மணி நேரம் மொழிபெயர்த்திருக்கான். 15,000 பேர் கேட்டிருக்கான். அந்த சிங்களர்கள் கடைசில இருந்து போகலையா ஒருத்தரும், சுத்தி சுத்தி வரானு. அப்ப அது சொன்னீங்க இதை சொன்னேன் அவங்க மொழியில என்ன பேச்சு அது? வீரம் இருந்திருக்கு. தொழிலாளர் போராட்டத்தில் தலைமை தாங்கி போயிருக்கிறாரு. அவன் காவல்துறை ஆய்வாளர் துப்பாக்கி நீட்டிருக்கான். சுடுன்னு சட்டையை திறந்திருக்காரு. போராட்டம்னா தொண்டை நினைச்சிட்டு இவன் வீட்டுல இருக்க வேண்டாம், இவன் என்னையா தலைவன்? நாலு ஜீவா விளங்காத ஆள். நீ பாட்டுக்கு அவனை பூரா விட்டுட்டு மறுநாள் விடுதலை செய்யணும் அறிக்கை விடணும், அவ்வளவுதானே. அதை இது போய் சட்டையை திறந்துக்கிட்டு இது நீங்க எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இந்த மகாத்மா காந்தின்னு ஒரு லூஸ் அதுவும் இதுதானே பண்ணிட்டு இருந்தது. சௌரி சௌரால போலீஸ் ஸ்டேஷன் ஏற்றிட்டான், போலீஸ்காரன் செத்து போயிட்டான்னா இவர் வெள்ளைக்காரனை கூட்டு எஃப்ஐஆர்ல ஏன் பேரை சேருங்கார் காந்தி. அவன் கேட்கிறான், நீ தான் அங்கே இல்லையேங்கிறான். நான் அறிவித்த போராட்டம் தானேங்கார் இவர். என்னையா சுத்த லூசா இருக்கேங்கிறான் வெள்ளைக்காரன். அது பண்ணவன் வேற, அதெல்லாம் கிடையாது, நான் தான் போராட்டத்தை. இப்ப அப்படி இல்லை, எங்கள் அமைச்சர் கருத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறானே. அப்ப அந்த பையன் அமைச்சர்ல இருந்து வெளியே தூக்கி போட வேண்டியதானே. அவன் புரியலையா, நெஞ்ச திறந்து சுடுனாராம். எஸ் வி சகஸ்ரநாமன் சொல்றாரு, அவரும் டி கே பாலச்சந்திரன் பார்க்க போயிருக்காங்க. மேலாம் போலீஸ் அடிச்சு வீங்கி இருக்குதான், என்ன போட்டுட்டு இருக்காங்களாம் பத்மாவதி அம்மா. சகஸ்ரநாமம் டி கே பாலச்சந்திரன் கொஞ்சம் தைரியமான பிள்ளை, இவற்றை வளர்ந்துருக்காரு. சகஸ்ரநாமம் அழுதுட்டாராம், எவ்வளோ நாள்னா அந்த அடியெல்லாம் படுறதுன்னு. வயசாயிட்டலாடா தம்பி, அதான் கொஞ்சம் தாங்க முடியல, மற்றபடி தாங்கிடுவேங்கிறாராம். சொல்லிட்டு மதுரம்மா டீயை மதுரம்மா அப்போ தான் எண்ணெய் தந்தது போட்டிருக்கேன், 4 நாளில் சரியாயிரும். இப்போ சிறைச்சா இப்போ என்ன பண்றான், சிறையை நிரப்புவோம்னா புரியுதா? விடிய காலம் விடுதலை செய்யணும் வால்போஸ்ட் தயாரா வச்சிருக்கானே.
முதல் நாள் கைது செய் சொல்றாங்களா இல்லையா மகேந்திரன், கைது செய், மறுநாள் காலையில விடுதலை செய் அப்படிங்கிறான். அப்ப போலீஸ்காரன் சொன்னா, அது நேத்தே சொல்லியிருக்கலாம்ல ஐயா, கைதும் அதையும் பண்ணுங்கிற உடனே விடுதலை செய் முதல். அப்புறம் தான் அந்த கட்சி தொண்டன் சொல்லியிருக்கான், விடுதலை செய் போஸ்டர் அடிச்சு ஒரு வாரம் ஆச்சு, அப்புறம் தானே கைதானம்ங்கிறான். எந்த இன்னொன்னு பாருங்க, தோழர் பகத்சிங்கினுடைய தோழர்கள் வேலூர் சிறையில் இருக்கிற பொழுது அவர்களை சந்தித்து அவர்களோடு கலந்து அவர்களோடு கம்யூன் வகுப்புகளுக்கு போய் தான் இவர் கம்யூனிஸ்ட் ஆகிறார். கடைசி வரை உண்மையா இருந்திருக்காரு. அவரு மாறிட்டார்னு ஒருத்தன் என்கிட்ட சொன்னான், காந்திட்டேந்து போயிட்டாரு, பெரியார்டேந்து போயிட்டாருன்னு. நான் சொல்லேன், அவர் மாறல, அவங்க மாறினதுனால இவன் மாறின மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க மாறிட்டாங்க, அப்ப இவன் இடம் எதுன்னு இவனுக்கு தெரிஞ்சுட்டு போயிட்டான். தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணைத்தானே திருமணம் செய்திருந்தார் இந்த பத்மாவதி. எந்த தேர்தலையாவது அதை சொல்லி ஓட்டு கேட்டாரா? தாழ்த்தப்பட்ட குலத்தில் தான் பெண் எடுத்திருக்கிறேன், ஆகவே உங்கள் வாக்குகளை தவறாமல் தமிழினத்தின் தலைவனான எனக்கே போடுங்கள். கேட்கலை அந்த கிறுக்கு. எங்கேயாவது அந்த அம்மாவை நான் தாழ்த்தப்பட்ட வீட்டில் பெண் கட்டியிருக்கேன் வாய் திறந்து சொல்லி இருப்பாரா ஜீவா? ஒழுக்கமான உண்மையான தமிழனாக அவன் வாழ்ந்திருக்கிறான். ஏ, தாழ்த்தப்பட்டவதானடா முதல் தமிழச்சி. புரியல எனக்கு, சிங்கமா வாழ்ந்திருக்கார். ஆனா கவிதைகள்லாம் பாருங்க, எத்தனை செய்தி கவிதைக்குள்ள. ஐயா, ஒரு மனுஷன் வறுமையில மாட்டிடுவான் ஐயா, வறுமையில மாட்டிடுவான் இல்லையா? வறுமையில செம்மையா வாழ்ந்திருக்கான் ஐயா. நீங்க, நான் நினைச்சேன், என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, வாழ்நாள் முழுவதும் ஜீவா வறுமையில் வாடினார்னார். நான் சொன்னேன் கிடையவே கிடையாது. எப்படி? அவன் செல்வந்தன். எப்படி செல்வந்தன்கிறேன்னா, வறுமையை பொருட்படுத்தாமல் வாழுகிற சக்தி படைத்தவனாக எந்த தமிழன் வாழ்ந்தானோ அவன்தான் செல்வந்தன் இல்லையா? இடும்பைக்க இடும்பை படுப்பர், இடும்பைக்க இடும்பை படாதவருங்கிறார் வள்ளுவர். துன்பம் வந்து வச்சுக்கோ வீட்டுக்குள்ள, துன்பத்துக்கு துன்பம் கொடுத்துருவான் ஒழிய துன்பத்திலே இவன் துன்பப்பட மாட்டான் வள்ளுவர் சொன்னார்ல. அந்த வள்ளுவனின் குரலுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் தானே ஜீவா. ஒன்று. இன்னொன்னு, அறிஞர்னா யாரு? வள்ளுவன்ட்ட தானே கேட்கணும். அண்ணன் சொன்னார்ல ஜெயகாந்தன் தோழர் திருக்குறள் வச்சுக்கோன்னு சொன்னார் ஜீவா. வள்ளுவன்ட்ட போய் கேட்டேன், அறிவினான் ஆகுவது உண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் பொற்றாக்கடைன்னாரு. வள்ளுவர் சொன்னாரு, எது தெரியுமாடா அறிவு? அடுத்த உயிர்கள் படுகிற துன்பத்தை, இன்னொரு மனித உயிரோ எந்த உயிர் படுகிற துன்பத்தையும் துடைக்க வேண்டும் என்று எது கருதுகிறதோ, எது அதற்கு பாடுபடுகிறதோ, எது போராடுகிறதோ, எது அந்த துன்பத்தை துடைப்பதற்கான வழிவகைகளை தேடி கண்டுபிடிக்கிறதோ அந்த குணம் கொண்டவன் மட்டும்தான் அறிஞன் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் என்றால், எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரே அறிஞனாக ஜீவாதானே வாழ்ந்திருக்கிறார். அடுத்தவன் துன்பத்தை அதேதான் நோக்க தோழர்கள் பாட்டாளி வர்க்கம் பொன்மலை இந்த கோயம்புத்தூர்ல போராட்டம்.
சிறைச்சாலை மன்னிச்சுக்கணும், சொல்லிட வேண்டியதானே. அண்ணாதுரை ஒரு மேடையில் வச்சுட்டு சொல்லியிருக்காரு ஜீவா, சிறைச்சாலை என்றால் என்ன என்று இப்பொழுது இருக்கிற தலைவர்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனோம் மகேந்திரன், நாங்களும் போயிருக்கோம். ஜெயிலா அது வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்றான். அது இந்த எம்ஜிஆருங்கிற புண்ணியவான் அங்கே ஒரு கக்கூசும் கட்டி விட்டான். அது வரைக்கும் கக்கூஸ் கிடையாது ஜெயிலில், அதுக்கு முன்னால் கிடையாது இல்லையா? தமிழ்நாட்டில் இப்போ பிரபலமாக இருக்க எங்கள் தலைவன் பல பேர் உள்ளே அழுதுகிட்டு இருந்தான். நானும் தொழிற்சங்க தலைவர் கதிர்வேல் மட்டும் தான் மகிழ்ச்சியாக இருப்போம். நாளைக்கு இருப்போம், குளிப்போம், சந்தோஷமாக இருப்போம். புரியவே இல்லை. இப்போ ஒரு மத்திய மந்திரி இருக்கான், அவன் தான் என்கிட்ட கேட்டான், என்ன மாமா இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறீங்கன்னா. ஒரு சின்ன விஷயந்தான், அது உனக்கு புரியலன்னு. என்ன மாமான்னா, விட்டா தானடா போக முடியும்னு. அப்புறம் தான் அவனுக்கு இந்த டெக்னிக்கலை நான் தெளிவாக இருக்கும், அதனால் நாங்கள் வருத்தமே வந்தாச்சு. ஒரு மாதம் இருந்துட்டு இருந்து இவனுக்கெல்லாம் சான்றிதழ் எது சிறை சென்ற செம்மல்களாம். இல்லை, இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் நிறுத்துக்கடா, என்னடா சிறை சென்ற செம்மல்? ஜீவா இருந்தாரே 2 வருஷம் 1 வருஷம் வேலூர்ல எங்கெங்கெல்லாமோ வச்சிருக்கானே, அது சிறைச்சாலை. முகமது இக்பால் கிடந்தால 4 பக்கமும் தகரத்தால மறிச்சு மேல கூரைய வெளுமையா விட்டு ஒரே சட்டி வச்சு அதுலதான் சாப்பிடணும், அதில் மலஜலம் கழிக்கணும்னு முகமது இக்பாலை வச்சாலும் அந்த உருது கவிஞனை, அது சிறைச்சாலை. நம்ம போறதுன்னா ஜெயிலா ஐயா. இப்ப ஜெயிலு எல்லா சௌரியமும் இருக்க, ஜெயிலர் வேண்டியவராக இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி நமக்கு ஒன்றும் அங்கே கவலையே கிடையாது. அங்கே செல்போன் இருக்கு, டிவி இருக்கு, என்ன வேணாலும் அங்கேயே செஞ்சு தர்றாங்க. அதனால சில கைதிகள் என்ன சொன்னா, பேசாம இங்கேயே இருந்துடுறோம் ஐயா, எல்லாம் வசதியெல்லாம் அங்கே இருக்கு, நாங்கள் இதை இருந்து இனிமேல் இந்த கைதி கண்ணாயிரத்தில் தங்கவேலு சொல்லுவான் தெரியும். நேரு 12 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கான் ஐயா. இந்த லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதம மந்திரி இருந்தார் பார்த்தீங்களா? இந்த அயோக்கிய பயலுக்கு சோவியத்தில் அவரை கொன்னு போட்டான்னு பிரச்சாரம் பண்ணான். உண்டா இல்லையா மகேந்திரன்? சோவியத்தில் கொன்னு போட்டாங்கண்ணா ஐயா. அவங்க பாட்டு பொய் அசராம சொல்றானுங்களே, அடிச்சு விடுவானுங்க. ஏறத்தாழன்னு ஒரு வார்த்தை வர வச்சிருப்பான். அது ஏறவும் செய்யாது தாழவும் செய்யாது. ஆனால் அது ரொம்ப நாளாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், அதனை தெரிவித்துக் கொள்ள நாங்கள் விளைகிறோம் என்பதனை அறிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதனை உங்களுக்கு உணர்த்துவதற்கு எண்ணிக்கொண்டிருக்கிறேன். என்னலே சொன்ன இவ்வளவு நேரம் நீ ஒரு தாலியும் புரியலையடா. இல்ல ஒரு 7 நிமிஷம் பேசுனியே, என்ன சொன்ன? இப்படியே ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கான் ஐயா. அதுலதான் ஜீவாவை அண்ணன் ஜெயகாந்தன் சொன்னது போல அவரை பத்தி சொல்றவங்க எல்லாம் சொல்றாங்க, எடுத்ததில் அந்த செய்தி அப்படியே கோர்த்து கொண்டு வருவார்கள், அப்படியே கோர்த்து. பெருந்தலைவர் காமராஜ் என்ன பண்ணியிருக்காரு, கம்யூனிஸ்டுகள் அதிகமாக வந்துட்டாங்களே என்ன செய்வாங்க, கண்ணில் விரல விட்டு ஆட்டிடுவோன் இருக்காரு காமராஜ். இவர் போய் சொல்லிட்டாங்களாம், வண்ணார்பேட்டை கூட்டத்தில் இந்த கண்களில் விரலை விட்டு ஆட்டுவோங்கிறதுல ஆரம்பிச்சு 1 மணி நேரம் ஜீவா பேசியிருக்காரு. அந்த செய்தித்தாள் சேகரிக்கிற சொல்றாரு, அந்த கூட்டம் முடிஞ்சு போனவன் கண்ணில் எவனாவது காங்கிரஸ்காரன் பட்டிருந்தா கொன்று வாங்குறாரு.
உண்மைதான் நிற்கும். உண்மையா பேசுறதுனால தான் செய்ய முடியும், மற்றவனால முடியுமா? நான் எத்தனை விஷயம் அவரை அந்த புத்தகங்களை படிக்க படிக்க ஒவ்வொன்றிலையும் வியப்பு. ஒவ்வொருத்தரை பார்க்குறப்ப டி.கே. சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு, தற்கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஊட்டியில் ஓடிடணும் எங்கேயாவது பார்த்துருக்காரு. இதுதாங்க, இதுதான் எனக்கு அவர் மேல மரியாதை. இவரே வறுமையில வாடுறாரு, சாப்பிடாருக்குல்ல, சங்கடப்படுறவனை சரி கட்டி அவனை திரும்ப நாடகம் நடத்த வச்சிருக்காரு. டி.கே. சொல்றாரு, நான் ஓடிடணும்னு நினைச்சேன், இதோட விட்டுட்டு ஜீவா வந்து என்கிட்ட ஒரு மணி நேரம் பேசியிருந்தாரு, எனக்கு நம்பிக்கை வந்துட்டு திரும்ப போய் நாடகத்தை துவக்கினேன். ஜீவாவிடம் பேசிக் கொண்டிருந்தால் ஆறுதல் வரும், நம்பிக்கை வரும். அந்த அம்மா சொல்லுது, பத்மாவதி அம்மா சொல்லுது, ஒரு நாள் அந்த அம்மாவே மாட்டிக்கிட்டான் அவர்கிட்ட பேசிட்டே இருந்திருக்கு, பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு, அது பாட்டு ரசிச்சு ஏதோ கம்பராமாயணம் சொல்லிட்டே இருந்திருக்காரு. கடைசியில் தான் அந்த அம்மா மணியை பார்த்துருக்கு, 9 அடி சாப்பிட வேண்டாமான்னு இருக்கு. அப்புறம் ஒரு இவ்வளோ நேரம் பேசிட்டேன் நான். அப்போ தான் அந்த அம்மா சொல்லிச்சான், வர்றவன் பூரா தான் ஓட்ட மாட்டிட்டு தப்ப முடியாமல் கேட்டுட்டு இருக்கான்னு நினச்சேன், இன்னைக்கு நானே மாட்டிக்கிட்டேனே அவன் பேச்சில் இவ்வளவு ரசிச்சு. இறந்து போச்சு அந்த அம்மா. 13 வருஷம் கழிச்சு தானே மகளை பார்த்துருக்காரு. அவர்கிட்டயே வளர்ந்த ஒரு எழுத்தாளர் அவரை தப்பாக எழுதுனான். மகேந்திரன் நான் தான் கட்டிச்சேன் தமிழ்நாடு மேலே போகிறான். உங்கள் ஊரில் தானே அதுக்கும் விழா நடத்திட்டானுவா. பாரதி 125, புதுமை பித்தன் 100, சுந்தர ராமசாமி 75ன்ட்டான். அவங்க ரெண்டு பேரோடையும் ஒப்பிடுகிற ஆளா அவர். இந்த நாட்டில் எவனையும் எவனோடையும் ஒப்பிடுறானே. என்ன எனக்கு ஒரு ஊரில் தொல்காப்பியரே வருகான்ட்டான். பதறிட்டேனா, நான் உங்களுக்கு ஒரு கேடும் செய்யலையேடா, என்ன எதுக்கு?